இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்த் உடல்நலம் சரியில்லாமல் அவதிப்பட்டு வந்த நிலையில் அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று திரும்பினார். சென்னை திரும்பிய அவருக்கு தேமுதிக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தற்போது அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளார். இந்த நிலையில் சென்னை திரும்பிய அவரை பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்து வருகின்றனர். அப்படி விசாரித்தவர்களில் முக்கியமானவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் திமுக தலைவர் ஸ்டாலின் தான். இவர்கள் இருவரும் நேற்று ஒரே நாளில் அடுத்தடுத்து சந்தித்தனர். இந்த சந்திப்பில் அரசியல் இருந்ததாக கூறப்பட்டாலும் ஒரு துளி கூட சந்திப்பில் அரசியல் இல்லை என இருவருமே திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். இதற்கிடையே விஜயகாந்தை ரஜினிகாந்த் சந்தித்த போது ஒரு சுவாரஸ்ய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சமீப காலமாக விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். ஒவ்வொரு மேடையிலும் அவர் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக பேசி வருகிறார். அவரின் அரசியல் பேச்சுகள் குறித்து சந்திப்பின் போது ரஜினி பேசியுள்ளார். ரஜினி விஜயகாந்த் குடும்பத்துடன் பேசும் புகைப்படத்துடன் விஜய பிரபாகரன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டேட்டஸாக பதிவிட்டுள்ளார். அதில், நான் அரசியல் மேடைகளில் பேசியதை பார்த்ததாக ரஜினி அங்கிள் என்னிடம் சொன்ன தருணம் சிறப்பான ஒன்று. மேடைகளில் நான் பேசிய விதம் குறித்து சொல்லி ஆச்சரியப்பட்டார். அது குறித்து சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டார். கண்டிப்பாக அங்கிள் இனியும் நான் நன்றாக வேலை செய்வேன் என கூறியுள்ளார். இவரின் இந்த பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. இந்த தகவலை கண்டு ரஜினி ரசிகர்களும் அரசியல் தலைவர்களும் ஆச்சரியத்தில் உள்ளனர். விஜயகாந்த் மகன் பிரபாகரன் இப்படி ஒரு அமைதியானவரா என்று பெருமைப்படும் விதமாக அவர் நடந்துள்ளார். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.